பூலோகமெங்கும் ஓர் செய்தி, மேலோகமெங்கும்.
இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஆமென். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாட்களிலே பிறந்திருக்கிறார். ஆமென். எதற்காக பிறந்திருக்கிறார்? மனிதர்கள் கொண்டாடி மகிழ வேண்டும் என்பதற்காக அல்ல. ஆமென். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பண்டிகையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. ஆமென். கொண்டாடி மகிழ வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. கண்டபடி வாழக்கூடாது என்பதற்காக இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஹல்லேலூயா. கொண்டாடி மகிழ வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை. கண்டபடி வாழ வேண்டும் வாழக்கூடாது என்பதற்காக இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஆமென். தனி மனிதனுடைய பரிசுத்தத்திற்கு இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே இருக்கிறார். ஆமென். எத்தனை ஆமென் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. இந்த நாட்களிலும் கூட கர்த்தருடைய பிறப்பின் செய்தி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. கர்த்தருடைய பிறப்பின் செய்தி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது, சாஸ்திரிகளுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆமென். ஆனால் அந்த நாட்களிலே அவர்கள் ஆயத்தமாயிருக்கவில்லை. ஆமென். அவர்கள் ஆயத்தமாயிருக்கவில்லை, அவர்கள் எதிர்பார்ப்போடு கூட இருக்கவில்லை. ஆனால் இந்த நாட்களிலே கிறிஸ்துமஸ் நன்னாளிலே நீங்கள் காலையிலே எழும்பி ஆமென் ஆயத்தமாகி என் ஆண்டவர் என்னோடு கூட பேசுவார், என்னை சந்திப்பார் என்று சொல்லி ஆயத்தத்தோடு இந்த இடத்துல வந்திருக்கீங்க அல்லவா? கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். இந்த நாட்களிலும் தெய்வம் இந்த நாட்களிலே ஒரு பதிலை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஒரு கிஃப்ட, கிறிஸ்துமஸ் கிஃப்ட ஆண்டவர் இந்த நாட்களிலே உங்களுக்கு கொடுக்க என் தெய்வம் வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். எதிர்பாராமல் கா எதிர்பாராமல் இருந்தவர்களுக்கே என் ஆண்டவர் நல்ல காரியத்தை கொடுப்பார் என்று சொன்னார். இந்த நாட்களில் எதிர்பார்ப்போடு கூட என் ஆண்டவர் என்னோடு கூட பேசுவார் என்று சொல்லி காத்திருக்கிறவங்களுக்கு என் தேவன் நிச்சயமாக என் தேவன் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொண்டு வந்தோம் என்றார்கள். கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களில் கூட அவருடைய நட்சத்திரத்தை பார்த்தார்கள். ஆமென். இந்த நாட்களிலே பார்க்கிறோம், எல்லா நட்சத்திரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து படைத்தார். எல்லா நட்சத்திரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து படைத்தார். ஆனால் இந்த நட்சத்திரம் மாத்திரம் அவருடைய நட்சத்திரம் என பெயரிடப்பட்டது. எந்த நட்சத்திரம்? இந்த நட்சத்திரம் மாத்திரம் அவருடைய நட்சத்திரம் என பெயரிடப்பட்டது. ஏன்? எல்லா நட்சத்திரமும் அதன் வேலையை அதை பார்த்துக் கொண்டிருந்தன. எல்லா நட்சத்திரமும் அதனுடைய வேலையை பார்த்துக் கொண்டிருந்தன. ஆனால் இந்த நட்சத்திரம் மாத்திரம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையே பிறப்பின் செய்தியை அறிவிக்கும்படியாக சென்ற நட்சத்திரம். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கும்படியாக சென்ற நட்சத்திரம். ஆகவே இந்த நட்சத்திரத்தை அவருடைய நட்சத்திரம் என்றார்கள். அல்லேலூயா. இந்த நட்சத்திரம் தான் ஆண்டவருக்காக என்ற நட்சத்திரம். ஆமென். இந்த நட்சத்திரம் தான் ஆண்டவருடைய காரியத்தை செய்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் தான் எல்லாரும் அவருடைய வேலையை பார்த்தாலும் இந்த நட்சத்திரம் கர்த்தருடைய வேலையை செய்தது. ஆமென். இந்த நட்சத்திரம் அவருக்காக நின்ற நட்சத்திரம். அல்லேலூயா. ஆகையால் அந்த நட்சத்திரத்தை அவருடைய நட்சத்திரம் என்றார்கள். ஆமென். எடுத்து
பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரைக்கும் அவர்களுக்கு முன் சென்றது.
ஆமென். அந்த நட்சத்திரத்தை கண்டபோது
அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டபோது மிகுந்த ஆனந்த சந்தோஷமடைந்தார்கள்.
அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்ட பொழுது மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். Praise the Lord. அவர்கள் அந்த நட்சத்திரத்தை கண்டார்கள். எந்த நட்சத்திரம்? இயேசு என்ற நட்சத்திரத்தை கண்டார்கள். எந்த நட்சத்திரத்தை கண்டார்கள்? இயேசு என்ற நட்சத்திரத்தை கண்டார்கள். ஆமென். அப்பொழுது அவர்கள் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஆமென். இந்த நாட்களிலே இயேசு நம்முடைய உள்ளத்திலே வரும் பொழுது நாம் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைவோம். ஆமென். இன்னைக்கு நீங்க எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆமென். நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. நீ கடக நட்சத்திரத்துல பிறந்தாலும் பிரச்சனை இல்லை. மேச நட்சத்திரத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நட்ச இந்த நாட்டில் ஒரே ஒரு நட்சத்திரம் இருக்க வேண்டும். இயேசு என்ற நட்சத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்க வேண்டும். ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்ல போறீங்க? ஆமென். இயேசு என்ற நட்சத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்தால் போதும். இந்த நாட்களிலே அந்த நட்சத்திரம் நம்முடைய வாழ்க்கையிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை இந்த நாட்களிலே கொடுக்க வல்லதாக இருக்கிறது. இந்த நாட்களை எடுத்து வாசிக்கலாம். ஆமென். இந்த நாட்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சகரியாவுக்கு தேவன் ஒரு எதிர்பாராத கிஃப்டை கொடுத்தார். சகரியாவுக்கு தேவன் என்ன செய்தார்? எதிர்பாராத கிஃப்டை கொடுத்தார். எடுத்து வாசிக்கலாம். யோவான் லூக்கா புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
வெளியே ஜெபம்பண்ணிக் கொண்டிருந்தார்கள்.
ஆமென்.
அப்பொழுது கர்த்தருடைய தூதன் ஒருவன் தூப பலிபீடத்தின் வலது பக்கத்திலே நின்று அவனுக்குத் தரிசனமானான்.
ஆமென். தரிசனமானார். இங்க பார்க்கிறோம், ஒவ்வொரு லேவியனும் அவன் ஜெபிப்பது உண்டு. நன்றாக கவனிங்க, ஒவ்வொரு லேவியனும் ஜெபிப்பது உண்டு. அவர் எவ்வாறு ஜெபிப்பார்? ஒவ்வொரு லேவியனும் எனக்கு எப்படியாவது ஒரு ஆண்மகன் பிறக்க வேண்டும் என்று ஜெபிப்பது வழக்கம். ஏன்? ஒவ்வொரு லேவியனும் தனக்கு ஆண்மகன் பிறக்க வேண்டும். எதற்காக? தனக்கு பிறகு ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும். தனக்கு பிறகு என்ன ஊழியத்தை செய்ய வேண்டும்? ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும். அதற்கு எனக்கு ஒரு ஆண்மகன் பிறக்க வேண்டும் என்று ஜெபிப்பது ஒவ்வொருடைய லேவியனுடைய வழக்கமாக இருந்தது. இந்த நாட்களில் சகரியாவும் அப்படித்தான் ஜெபித்தார். ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆண்மகனை நீர் தர வேண்டும் ஆண்டவரே, அவன் எனக்கு பின்பாக ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த சகரியா ஜெபித்துக் கொண்டிருந்தான். அந்த நாட்களை நாம் பார்க்கிறோம். என் ஆண்டவருடைய பதில் எப்படிப்பட்டதா இருந்தது. இந்த சகரியா எதிர்பாராத இடத்திலே எதிர்பாராத நபருக்கு எதிர்பாராத ஒரு கிஃப்டை என் தேவன் கொடுத்தார். ஆமென். எதிர்பாராத நபர் சகரியா. ஆமென். எதிர்பாராத இடத்திலே எதிர்பாராத நபருக்கு எதிர்பாராத ஒரு பரிசை என் தேவன் கொடுத்தார். அல்லேலூயா. என்ன பரிசு? சகரியா பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, சகரியாவே, நீ ஒரு ஆண்மகனுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். ஆமென். சகரியாவே, நீ ஒரு ஆண்மகனுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். ஆசாரிய ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு பின்பாக உன் வியாபாரத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். உன் குடும்பத்தை பராமரிக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு ஆண் பிள்ளை வேண்டும் என்பதற்காக நீ ஜெபித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த நாட்களிலே நீ ஒரு ஆண் பிள்ளையை கேட்டாய், அது உன் குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்கலாம். ஆனால் அந்த நாட்களில் நான் தேசத்திற்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக ஒரு பிள்ளையை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி எதிர்பாராத கிஃப்டை என் தேவன் கொடுத்தார். ஆமென். இந்த நாட்கள் ஆண்டவர் சொன்ன, ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே எனக்கு ஒரு எதிர்பாராத வெகுமதியை எனக்கு வைத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். ஆமென். இந்த கிறிஸ்துமஸ் நாளிலே ஆண்டவரே, எனக்கு ஒரு எதிர்பாராத ஒரு வெகுமதியை என் தேவன் எனக்கு கொடுப்பீராக. சகரியாவுக்கு என் தேவன் ஒரு எதிர்பாராத வெகுமதியை கொடுத்த தேவன் நாட்களிலே உங்களுக்கு என் தேவன் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எடுத்து வாசிக்கலாம். எபேசியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம்.
வல்லமையின்படியே.
நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக கிரியை செய்கிற நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஆமென். இந்த நாட்களிலே நம்முடைய ஆண்டவர் நம்ம எதிர்பாராத ஒரு கிஃப்டை என் தேவன் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமென். நாம் நினைப்பதற்கும் மேலாக இந்த நாட்களிலே ஒரு கிஃப்டை என் தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனை நாமே சொல்ல முடியும்? ஆமென். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக என்னென்ன காரியங்களை ஜெபித்துக் கொண்டிருக்கீங்களோ அந்த காரியங்களுக்கு மேலாக என் தேவன் ஒரு காரியத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென். மிகவும் அதிகமாக கிரியை செய்கிற நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆமென். இந்த நாட்களிலே தேவன் கொடுக்கிற ஒரு கிஃப்ட் அதற்கு அன்மேட்சே கிடையாது. ஆமென். தேவன் கொடுக்கிற கிஃப்ட்டுக்கு நிகராக எந்த ஒரு காரியமும் இருக்க முடியாது. ஆமென். தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதத்துக்கு நிகரான ஆசீர்வாதம் எந்த ஒரு ஆசீர்வாதமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை, அப்படிப்பட்ட ஒரு எதிர்பாராத கிஃப்டை சகரியாவுக்கு கொடுத்தவர் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கும் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர்ட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, எனக்கு இந்த நாட்களில ஒரு எதிர்பாராத கிஃப்டை நீர் கொடுப்பீராக. ஆமென். நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து நீ ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் நினைப்பதற்கும் ஆமென் நீங்கள் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக கிரியை செய்கிறவர். ஆமென். மிகவும் அதிகமாக கொடுக்கிறவர். ஒரு நினையாத கிஃப்டை, எதிர்பாராத கிஃப்டை என் தேவன் இந்த நாட்களிலே உங்களுக்கு கொடுத்த இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலே என் தேவன் மகிழச் செய்வாராக. ஆமென். நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல பார்க்கிற பதிமூணாம் அதிகாரத்துல இங்கே ஒரு காரியத்தை பார்க்கிற மனோவா ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். அந்த மனோவாவுக்கு குழந்தை இல்லை. ஆமென். மனோவாவுக்கு குழந்தை இல்லை. அவன் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். மனோவாவும் அவர் மனைவியும் வயலிலே வேலை பார்த்துக் கொண்டிருக்கும் பொழுது, எங்கே வேலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள்? வயலிலே வேலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது என் தேவன் அந்த வயலிலே அவருடைய தேவன் அவர்களை சந்தித்தார். ஆமென்.
எதிர்பாராத சந்திப்பு. அவர்கள் கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கவில்லை. ஆண்டவரை சந்திக்கும்படியாக அவர்கள் ஆயத்தமாக இருக்கவில்லை. அவரை ஒரு காரியம், என் ஆண்டவர் என்னை சந்திப்பார் என்று சொல்லி அவர் நினைத்து பார்க்கவில்லை. அப்படி நினையாத வேளையிலே என் ஆண்டவர் வயல்வெளியிலே என் தேவன் அவர்களை சந்தித்தார். ஆமென். சந்தித்து என் ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன். ஆமென். இயேசுநாதர் என்ன சொன்னார் ஆண்டவர்? நான் உனக்கு ஒரு குமாரனை தருவேன். ஆமென். மனோவாவே, நீ ஒரு குமாரனை கேட்டாய். ஆண்டவர் சொன்னார் பாருங்க, நல்லா கேளுங்க. மனோவாவே, நீ ஒரு குமாரனை கேட்டாய், ஆனால் நான் உனக்கு ஆமென் சாம்பியனை நான் தருவேன் என்று ஆண்டவர் கொடுத்தார். ஹல்லேலூயா. இவர் கேட்டது குமாரன், ஆனால் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுத்தார். எதிர்பாராத கிஃப்ட். என்ன கிஃப்ட்? ஒரு சாம்பியனை என் ஆண்டவர் கொடுத்தார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே விலை மதிப்பில்லாத காரியங்களை என் தேவன் கொடுக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார்.